என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். மே மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், வைகாசி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா காத்தால 7:42 வரைக்கும் பரணி நட்சத்திரத்துக்கு மேலே போயின்னு இருக்கார். அப்புறம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு என்ன விசேஷம், என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சர்வ அமாவாசை, கிருத்திகை விரதம் ரெண்டும் இருக்கு. இந்த கிருத்திகை விரதம் இன்னைக்கு இருந்தேன்னா முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால தான் கிருத்திகை விரதம் இருங்கோ, முருகனை நமஸ்காரம் பண்ணுங்கோன்னு சொல்றோம். இன்னைக்கு சர்வ அமாவாசை. இந்த சர்வ அமாவாசையை மிக முக்கியமாக கடைபிடிக்கிறோம். இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டில் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள் இருக்கா இல்லையா, அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அவர்களெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ருதோஷம் விலகும். ஜாதகம் பார்க்க வரவா பல பேரை பார்ப்பேன், ஜாதகத்தில் அவளுக்கு பித்ருதோஷம் தடுக்கும். எல்லா குவாலிஃபிகேஷன் இருக்கு, ஆனால் வேலை கிடைக்கல, பித்ருதோஷம் தடுக்கும். குடும்பத்தில் ஒரு திருமண தடை இருக்கும், சந்தோஷ தடை இருக்கும், அதுக்கு பித்ருதோஷம்னு பேரு. அது போகணும்னா இந்த அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கணும், எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். இன்னைக்கு அமாவாசை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வாழ்க்கையிலே உயருங்கள். எனதருமை மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கு. இன்னைக்கு கிருத்திகை விரதம். மேஷராசியில கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. இந்த நாளில் மேஷராசிக்காரர் நல்ல விரதம் இருந்து முருகனுக்கு அது சமர்ப்பணம் பண்ணணும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னா நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறுன்னா பாருங்க, அந்த முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள். அதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. செய்தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டு. எதிரிகள் தொல்லை ஒன்று இன்னைக்கு விலக போறது. பெண்களை பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்து வீடுகளோடு இருந்த சில சிக்கல்கள், மோதல்கள் இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். ரொம்ப நல்ல நாள் இந்த நாள். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் ராசியில் இருக்கார். சந்திர பகவானும் இன்னைக்கு உங்க ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார். அதனால இந்த நாள் ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்கும். நிறைய செலவுகள் ஆகும், அதில் சந்தேகம் இல்லை. அதே நேரத்தில் உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். நல்ல தன வருமானமும் இன்னைக்கு வரும். உங்க பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க எஜுகேஷனில் அவங்க முன்னேறிக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு திருமண தடைகள் இருந்தால் திருமண தடை விலகி கல்யாணம் கூடி வரும். குடும்பத்திலையும் வெளிவட்டாரத்திலையும் உங்க மதிப்பு மரியாதை உயரப்போற நல்ல நாள் இந்த நாள்.
midhunarasi என்பர்களே, கண்பட்டதால் உந்தன் மேனி எங்கும் புண்பட்டதோங்கிற அளவுக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கே மிதுனராசிக்காரர்களுக்கு. மிதுனராசியில குழந்தைகள் இருந்ததுன்னா உள்ளங்காலில் இப்போ மை வைக்கணும். அதாவது இந்த கருப்பு மை, கண்ணுக்கு எடுக்கிற மை இருக்கும் பாருங்க, அதை உள்ளங்காலில் வைக்கணும், திருஷ்டி விலகும். இந்த நாள் வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போகணும். இன்னைக்கு மாலை பொழுதுல போய் இன்னைக்கு முருகப்பெருமான நமஸ்காரம் பண்ணணும். அதனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவர்களுக்கு அதுக்குரிய முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம், வெற்றிகள் கிடைக்கும். மிதுனராசிக்கார அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டாலும் இன்னைக்கு எல்லா வகையான நன்மைகளும் கூடி வரும். இன்னைக்கு நல்ல தனப்பிராப்தி இருக்கு. பெண்கள் மன சந்தோஷமா இருப்பீங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு கூடுதல் லாபம் வரப்போறது. எனதருமை kadagarasi அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சொல்லி வச்சு இன்னைக்கு வெற்றி. ஒரு பிஸ்னஸில் வந்து இதை பாரு, நான் இந்த பிஸ்னஸை பண்ண போறேன், நான் ஜெயிக்க போறேன்னு சொல்லிட்டு போவீங்க. சொன்னபடி இன்னைக்கு சாதனை பண்ணுவீங்க. படிக்கிற மாணவர்கள் நண்பர்கள்ட்ட சவால் விட்டு இன்னைக்கு படிப்பில் முன்னேற்றத்தை காட்ட போறீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வருது. கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் அது கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உருவாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நிம்மதியே உங்களுக்கு போதும்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் இந்த நாள். எல்லா வகையிலும் நல்ல நாள். எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போறார். தர்மஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் பயணம் பண்ண போறார். உங்க ராசிநாதன் சூரியன், சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு பாருங்க, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரமும் சூரியனுடைய நட்சத்திரம். அதுல கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மேல இன்னைக்கு போவார். அதனால இன்னைக்கு உங்களுக்கு விஐபிக்களுடைய நெருக்கம் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. செயற்கை முறை கருத்தரித்தல் முறையை இன்றைக்கு நாடலாம். இந்த நாள் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல புகழ் பெறுவீர்கள். பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்க உங்க கௌரவத்துக்கு இப்போ முக்கியத்துவம் கொடுப்பீங்க. புதுசாக ட்ரெஸ் வாங்குற யோகம் உண்டு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் மகிழ்ச்சியான நேரமாக இருக்கு. காலையில் கம்முன்னு இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். டிராவல் பண்ணக்கூடாது, புதிய முயற்சிகள் செய்யக்கூடாது. ஐயோ நங்கநல்லூர் பஞ்சநாதன் இப்படி சொல்லிட்டாரே, நான் இன்னைக்கு முயற்சியே பண்ண மாட்டேன்னு இருக்கக்கூடாது. பழைய விஷயங்களை செய்துன்னு இருக்கலாம். இன்னைக்கு ஆஃபீஸுக்கு போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன், பஞ்சநாதன் சொன்னாருன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் செய்யலாம். பழைய முயற்சிகளை தொடரலாம், புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். இன்னைக்கு வியாபாரம் பிற்பகல்ல ரொம்ப நல்லா இருக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது.
எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் காலை பொழுது அமையப் போகிறது. இந்த நாளில் பணம் வரக்கூடிய முயற்சிகளை செய்வீங்க. நல்ல பண வரவு வரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். திருமணத்திற்கு நல்ல வரன் வந்து சேரும். படிக்கக்கூடிய படிப்பில் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் உங்களை நல்ல முன்னேற்ற போகிறது. குடும்பத்து பெரியவர்கள் அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைக்கும். மங்கள செய்திகள் கூடி வரும். ரொம்ப நல்லா இருப்பீங்க இன்னைக்கு. எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, ரொம்ப ஒரு யோகமான நாளாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் இருக்கு. 6ஆம் இடத்திலையும் 7ஆம் இடத்திலும் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்றார். அவருக்கு சாரம் கொடுத்தாரு சூரியன், அவர் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். உங்க ஆஃபீஸில் உள்ள ஹையர் அஃபிஷியல் நீங்க உங்களை சப்போர்ட் பண்ணுவார். உங்க டீம் லீடர் உங்களை சப்போர்ட் பண்ணுவார். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். விஐபிக்களுடைய தொடர்பு கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில மிகச்சிறந்த வளர்ச்சி இன்னைக்கு வருது. பெண்களுக்கு பாருங்க, ஆஃபீஸில் நல்ல பொறுப்புகள் வரும், நல்ல பேர் கிடைக்கும். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு தனப்பிராப்தி திருப்திகரமா இருக்கு. சந்திரன் 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் பயணம் செய்கிறார். அதனால் இன்னைக்கு காதல் உறவுகள் மலரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிற்பகலுக்கு மேலே ஹெல்த்து கொஞ்சம் பார்க்கணும். சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரவங்கள் கொஞ்சம் இருக்கும். கேஸ்ட்ரிக் ட்ரபிள் கொஞ்சம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நல்ல வேலை வாய்ப்பு யங்ஸ்டர்ஸுக்கு கிடைக்க போகிறது. வியாபாரம் பண்ணுறவாளுக்கு எதிர்பார்க்கிற லோன் ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. எல்லா வகையிலும் பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 7ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் 5ஆம் இடத்தை நோக்கி போறார். காதல் விஷயங்களில் வெற்றி அப்படின்னு அர்த்தம். நிறைய மகர ராசி இளைஞர்கள் இன்னைக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணுவா. மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. காதலித்தவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு பேரண்ட்ஸுடைய கன்கரன்ஸ் இப்போ கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கிறது. வியாபாரத்தில் நினைத்த ஒரு வெற்றி இன்னைக்கு தேடி வருது. மாணவர்களுக்கு படிப்பு திருப்திகரமாக இன்னைக்கு அமையும். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனோ தைரியம் அதிகரிக்கிறது. பயணம் வெற்றிகரமாக அமைகிறது. படிப்பு ரொம்ப திருப்திகரமாக இருக்கு. வீட்டை ரொம்ப அழகுபடுத்துறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழுறீங்க. அதே மாதிரி மாடி வீடு கட்டக்கூடிய யோகம் வருது. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் வருது. உங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து மனசுக்கு சந்தோஷம். ஒரு நெருக்கடியாகவே மனசுக்கு இருந்திருந்தது, காசு பணம் வரலையேன்னு. இப்போ நல்ல காசு பணம் வந்து சந்தோஷமா இருக்கீங்க. கும்பராசிக்கு நல்ல நேரம்.
எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வருமானம் பெருகும், புது வேலை வாய்ப்பு கிடைக்கும், செல்வ செழிப்பு பெருகும். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் இன்னைக்கு ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைன் கோர்ஸ் படிக்கக்கூடிய, புதிய கோர்ஸ் படிக்கக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு உருவாகும். பெண்களுக்கு இந்த நாள் சந்தோஷம் தரும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.